பார்வதி பவர் சிஸ்டம் நிறுவனத்தின் சார்பில் தமிழகத்தின் முதல் லாக்கர் பிராண்ட் ஷோரூம் திறப்பு விழா நெல்லை டவுன் ஆர்ச் அருகே உள்ள பார்வதி காம்ப்ளெக்ஸில் நடைபெற்றது. குற்றாலம் சங்கர் லாட்ஜ் நிர்வாக இயக்குனர் எம்ஜிஎஸ் விஜய் ரங்கன் ஷோரூமை திறந்து வைத்தார். கௌரி ராம்குமார், லட்சுமி கிருஷ்ணமூர்த்தி, ராஜலட்சுமி ஈஸ்வர் ஆகியோர் திருவிளக்கு ஏற்றி வைத்தனர். பார்வதி பவர் சிஸ்டம் நிறுவன உரிமையாளர் ராம்குமார் அனைவரை வரவேற்றார். நேஷனல் பொறியியல் கல்லூரி துணை முதல்வர் கிருஷ்ணமூர்த்தி, தாளாளர் அருணாச்சலம் ஆகியோர் முதல் விற்பனையை துவக்கி வைக்க முன்னாள் அரசு வழக்கறிஞர் குமரேசன் பெற்றுக்கொண்டார். கனிபோ லாக்கர் நிறுவனத்தின் மண்டல மேலாளர் சாய் சங்கர் லாக்கரின் சிறப்பு அம்சங்கள் குறித்து எடுத்து கூறினார். 100 ஆண்டு கால அனுபவம் பெற்ற கனிபோ நிறுவன தயாரிப்புகளான ஸ்டீலேஜ் மற்றும் சப்சேப்ஸ் லாக்கர்களுக்கான பிரத்யேக ஷோரூம் தமிழகத்தில் முதன் முறையாக திருநெல்வேலியில்தான் துவக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நன்றி எல்லாரும் வந்ததுக்கு. ஸோ இந்த இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மூலதனமாக இருந்து, இதை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மூலதனமாக ஐடியா கொடுத்து ஸ்டார்ட் பண்ண சஞ்சனா அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி. அதுக்கு எங்களுக்கு continuous support from the company side கொடுத்த திரு சாய் அவர்களுக்கு நன்றி. சாய் ப்ளீஸ். திரு சாய் அவர்களுக்கு நன்றி. அண்ட் இது ஐடியாவாக ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு
என்னோட பேர் சாய் சங்கர். நான் ஸ்டீலேஜ் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். நான் ஆல்மோஸ்ட் இந்த ஃபீல்டில் 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் தமிழ்நாட்டோட ஸ்டேட் ஹெட்டு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்டீலேஜோட நியூவாக லான்ச் பண்ண மாடல். 6 அடி ஹைட்டு, 3 அடி அகலம் இருக்கிற மாடல். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 டன் கிலோ வெயிட் வரும். ஸோ எல்லாரோட மைண்ட் செட்லேயும் வந்து சார் இந்த வெயிட் வந்து கடைக்குள்ள போகுமா, ப்ளஸ் வந்து இந்த வெயிட் வந்து வெயிட் பேரிங்கை தாங்குமா அப்படின்றது அது இருக்கும். பட் இது எல்லாமே தாங்கும். ஸோ ஒவ்வொருவோட கடையோட ஃப்ளோர் கெப்பாசிட்டியும் எனக்கு தெரிஞ்சு 20 டன் 30 டன் வருது. ஸோ இந்த மாடல் எல்லாருடைய ஜுவல்லரி கடையிலையுமே முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து 2 சேஃப் 3 சேஃப் வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கும். பட் இந்த ஒரு சேஃபை வச்சுக்கினாலே உங்களுடைய எல்லா தேவையும் இதுவாயிடும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்டீலேஜ் கம்பெனியில் நியூவாக லான்ச் பண்ணது. ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்க வந்து லோக்கல் நிறைய மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா லோக்கல் பிளேயர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே சேஃப் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, ஏன் வந்து எந்த பேங்க்குமே இந்த மாதிரி லோக்கல் பிளேயர்ஸ் கிட்ட வாங்குறது இல்ல அப்படின்றது தான் ஒரே ஒரு கேள்வி. இந்த மாடல் வந்து லோக்கல் பிளேயர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் தலைவலியா இருக்கும். ஏன்னா பேங்க் அப்ரூவ் பண்ணுது. இதுல பாத்தீங்கன்னா Bureau of Indian Standard BIS label இருக்கிற ப்ராடக்ட். இது வந்து வாங்கிட்டு போனாங்கன்னா இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும். ஏன்னா நிறைய ப்ராடக்ட் வந்து லேபிள் இல்லைன்னா இன்சூரன்ஸ் கிளைம் ஆகாது. இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும். இது வந்து 2025 மேனுஃபேக்சரிங். இங்க லேபிள் பாத்தீங்கன்னா எங்களுடைய சேஃப்ல மேக்ஸிமம் சேஃப்ல பாத்தீங்கன்னா லேபிள்டு ப்ராடக்ட். இந்த சேஃப்ல வந்து QR code scan பண்ணீங்கன்னா அந்த சேஃபை பத்தியான எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அதுல வந்துடும். பிஐஎஸோட ஐஏஎஸ் தரச்சான்றிதழ் இருக்கு. பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட் இதில் லேபிள் கொடுத்துருக்காங்க. அதோட சீரியல் நம்பர், கீ நம்பர் எல்லாமே இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா 630 லிட்டர், 2025 மேனுஃபேக்சரிங். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 டன், 2080 கிலோ. ஸோ நிறைய சேஃப் வாங்குறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா இந்த ஒரு சேஃப் வாங்கி வச்சாலே கரெக்டாயிடும். இந்த ஹைட்ல இருக்கிற சேஃப் இப்ப இருக்கிற மார்க்கெட்ல யார்கிட்டயுமே கிடையாது. எங்களுடைய காம்படிட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃபெமிலியர் பிராண்ட்ஸ் கூட நிறைய இருக்காங்க. அந்த பிராண்டு காம்படிட்டர்ஸ் கூட இந்த ஹைட் சேஃப் இப்போதைக்கு யார்கிட்டயுமே கிடையாது. நான் உங்களுக்கு தெரியும் ஃபெமிலியர் பிராண்ட்னா என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. பட் இந்த பிராண்டு இப்போதைக்கு கிடையாது. நாங்க இந்த மார்க்கெட்ல மோனோபோலியா மெயின்டைன் பண்றதுக்கு இந்த மாடல். இது வந்து 65 mm திக்னஸ் இருக்கும். ஸோ யாராவது ஓப்பன் பண்ணணும், கட் ஓப்பன் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா இதை கட் ஓப்பன் பண்ண முடியாது. ஏன்னா இதுல நிறைய கிராஸ் ஸ்ட்ரக்சர் இருக்கு. உள்ள வந்து எங்களுடைய கெமிக்கல் கண்டென்ட் எல்லாமே உள்ள ஃபிக்ஸ் பண்ணி ஓப்பன் பண்ண முடியாத அளவுக்கு வச்சிருக்கோம். ஓப்பன் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது, எல்லா ப்ராடக்ட்டும் ஓப்பன் பண்ண முடியும். பட் இந்த டைம் டிலே ப்ராசஸ் தான், எந்த அளவுக்கு டைம் டிலே பண்ணி இதை கட் ஓப்பன் பண்றாங்க அப்படின்றது தான் ஒரு டாக்டிக்கலான இது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிற 4 தட்டு இருக்கு, 2 டிராயர் இருக்கு. இந்த தட்டு எல்லாமே அட்ஜஸ்டபிள் கொடுத்துடலாம். சப்போஸ் கஸ்டமருக்கு எக்ஸ்ட்ரா தட்டு வேணும்னாலும் எங்களால கொடுக்க முடியும். இல்ல தட்டு வேண்டாம், நான் ஏதாவது வைக்க போறேன், இல்ல இப்ப கோயில்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கோயிலுக்கு வந்து கொடுத்துருக்கோம். அந்த கோயில்ல சாமியோட சிலை அதெல்லாம் வைக்கிறதுக்கு தட்டை ரிமூவ் பண்ணிட்டு அதை அப்படியே வச்சுக்கலாம். இல்ல எக்ஸ்ட்ரா தட்டு வேணாலும் தரலாம். இப்ப பான் புரோக்கர் ஷாப்பு, ஜுவல்லரி ஷாப்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய நகை பெட்டியை அப்படியே எடுத்து வைக்கிறதுக்கு தேவைப்படும். இல்லைன்னா பேங்க்ல நிறைய பேங்க்ல பாத்தீங்கன்னா நகை அடமானம் வைக்கிறாங்களா, அந்த பேக்கெட்ஸ் வைக்கிறதுக்கு தேவைப்படும். அதுக்கு தனியா ட்ரேஸ் எல்லாமே நாங்களே கொடுத்துருவோம். எத்தனை ஷெல்ஃப் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், எத்தனை ட்ரேஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் எங்களுடைய நியூ லான்ச் ப்ராடக்ட் 2025. நன்றி.